2 நாட்களாக பள்ளியில் நடந்த ஒரு சர்ச்சை. mahavishnu யார்? இந்த mahavishnu எதற்காக இவரை முதல்ல பள்ளியில் அழைச்சாங்க? இவர் பேசிய பேச்சு என்பது சமூக வலைதளத்திலும் சரி, திமுகவை சார்ந்தவங்களும் சரி கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க.
mahavishnu பரம்பொருள் ஃபவுண்டேஷன் 10வது வரை படித்து காயகல்ப லேகியம், செக்ஸ் ஆண்மை குறைவு, சொற்பன ஸ்கலிதம், காயகல்ப லேகியம் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை விருத்தி, இப்படியான லேகியம் விற்கிற ஒரு மோசடி நபர். RSS சேர்ந்த காமாட்சின்னு ஒரு அம்மா, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி. இந்த அம்மா தான் பட்டு கம்பளம் வரவேற்று நீங்க அந்த ஸ்கூல் சிஓ அத்தனை பேரும் இவரை கூட்டி கொண்டு போய் மேடையில் உட்கார வைக்கிறாங்க. இவர் அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவிகளுக்கு நீ அழகா இல்லையா, முற்பிறவில செஞ்ச பாவம், இந்த பிறவியில் பாவம் செய்தால் அடுத்த பிறவியில் அசிங்கமா இருப்ப, இப்படி அறிவியலுக்கு ஒவ்வாத கதைகளை கணவன் சார், அதாவது ஆன்மீக சொற்பொழிங்கிற பிற்போக்குத்தனமான RSS சொற்பொழிவு.
அப்போ ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியிருக்காரு.
பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு நீங்க தன்னம்பிக்கையா படித்து பட்டம் பெற்று அதிகாரியாக மாறுவது எப்படி, இதை மட்டும் சொல்லிக் கொடுங்க, தயவுசெய்து உங்களுடைய ஆன்மீகம் செக்ஸாலஜியில சொல்லிக் கொடுத்துடாதீங்கன்னு அந்த அம்மா கெஞ்சுது.
ஆனால் மகாவிஷ்ணுவோட கல்வி தகுதின்றது 10வது படித்தது தான்.
அவ்வளவுதான்.
அவர் போய் அவரை கேட்குறாரு, உங்களுக்கு என்ன தெரியும்னு.
என்ன உன் பேர் என்ன, உன் பேர் என்ன ஏன் கேட்கறேன்னா அவரை சஸ்பெண்ட் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கு.
எதுக்காக அந்த பேர் கேட்குறாரு ஐயா? அந்த அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கா?
அப்போ மகேஷ் பொய்யாமொழிக்கு இந்த அமைச்சர் பதவி தேவையா? பெண்கள் பூரா யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? இந்த மோசடி பேர் வழி mahavishnu சப்போர்ட் பண்றாங்க. இவர் கிளாஸ் எடுத்த உடனே பெண்கள்லாம் அழுகுறாங்க, மனவசியப்படுத்திட்டான். காவி சட்டை போடலையே தவிர, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை தவிர இவருடைய ஸ்டைல் பூரா என்ன, முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை விளைப்பது. நான் செய்த குறும்புன்னு பல கோடி ரூபாய் செலவு படம் எடுத்திருக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுல பல சர்ச்சைகள் வரப்போகுது. பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் காமாட்சி மகாவிஷ்ணுவை கொண்டு வந்து எல்லா பள்ளிக்கூடத்திலையும் காம உலகத்தை அடைந்தால்தான் ராம உலகத்தை அடைய முடியும்னு மோட்டிவேஷன் ஸ்பீச். இந்த ஸ்பீச்சுக்காயா இந்த தமிழ் சமூகம் ஏங்கி கிடக்கு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக பள்ளியில் நடந்த ஒரு சர்ச்சை. mahavishnu யார்? இந்த mahavishnu எதற்காக இவரை முதல்ல பள்ளியில் அழைச்சாங்க? இவர் பேசிய பேச்சு என்பது சமூக வலைதளத்திலும் சரி, திமுகவை சார்ந்தவங்களும் சரி கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. யார் இந்த mahavishnu? நேயர்களுக்கு சொல்லுங்க.
இந்த mahavishnu பரம்பொருள் ஃபவுண்டேஷன் காம உலகத்தை வென்றால்தான் ராம உலகத்தை அடைய முடியும். இது வந்து யாருடைய வார்த்தைனா ஓஷா ரஜினிஸுடைய வார்த்தை. அதே தான் அவருடைய சிஷிய நித்யானந்தா, அவரும் அதே தான். காம உலகத்தை வென்றால்தான் ராம உலகத்தை அடைய முடியும். இப்போ இதையே தான் அந்த mahavishnu என்கின்ற இந்த மோசடி பேர்வழி இதுதான் சொல்கிறான். இந்த மோசடி பேர்வழி 10வது வரை படித்து பரம்பூர் அறக்கட்டளை அலங்காநல்லூரில் காயகல்ப லேகியம், செக்ஸ், ஆண்மை குறைவு, சொற்பன ஸ்கலிதம், இந்த காயகல்ப லேகியம் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை விருத்தி, பெண்களோடு நீங்கள் உடல் உறவு கொள்ளலாம், இப்படியான லேகியம் விற்கிற ஒரு மோசடி நபர். ஹீலியம் நித்யானந்தா சொல்வார், நீங்கள் வலியை மறக்க செய்யக்கூடிய ஒரு யோகா. இதெல்லாம் யாருடைய ஃபார்மாலிட்டி? நித்யானந்தாவுடைய ஃபார்மாலிட்டி. இதையெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஒரு காமாட்சின்னு ஒரு அம்மா, அந்த அம்மா பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி. இந்த அம்மா தான் பட்டு கம்பளம் வரவேற்று நீங்கள் அந்த ஸ்கூல் சிஓ அத்தனை பேரும் இவரை கூட்டி கொண்டு போய் மேடையில் உட்கார வைக்கிறாங்க. மேடையில் உட்கார வைத்த பிறகு இவர் அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவிகளுக்கு, சைதாப்பேட்டையாகட்டும் அசோக் நகராகட்டும், நீ அழகா இல்லையா, முற்பிறவியில் செஞ்ச பாவம், நீ இந்த பிறவியில் பாவம் செய்தால் அடுத்த பிறவியில் அசிங்கமாக இருப்ப. இப்படி அறிவியலுக்கு ஒவ்வாத கதைகளை, முற்பிறவி, பாவம், புண்ணியம், சத்தியம், இப்படி மறுபிறப்பு, குலக்கல்வி, இப்படி ஆர்எஸ்எஸ் ஒழிக்கப்பட்ட, இன்னும் கொஞ்சம் உடன்கட்டை ஏறுதல், கணவன் அதாவது ஆன்மீக சொற்பொழிங்கிற பிற்போக்குத்தனமான ஆர்எஸ்எஸ் சொற்பொழிவு, சனாதன சொற்பொழிவு, இதுதான் அவருடைய கொள்கை.
அப்ப ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியிருக்காரு.
அப்போ இவருக்கு என்ன நோக்கம்னா, இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு ஆஸ்திரேலியாவில் அது ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக பண்ணி வச்சுருக்கார். இலங்கையில் இருக்குது, மொரிஷியஸில் இருக்குது. இவர் ஒரு மினி நித்யானந்தா. இந்த மினி நித்யானந்தா தான் ஒட்டுமொத்தமான பரம்பொருள் பற்றிய பாடத்திட்டத்தை பள்ளி கல்வி திட்டத்தில் வைக்கணும்னா போய் மகேஷ் பொய்யாமொழியை பார்த்துருக்கார். பார்த்து பரம்பொருள் பற்றி அவருக்கு கிளாஸ் எடுத்திருக்கார். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு போட்டாக்கிட்ட எடுத்து பள்ளிக்கூடத்து பாடப்புத்தகத்தில் நாங்கள் அந்த பரம்பொருள் பாவம் புண்ணியம், போன பிறப்பு, அடுத்த பிறப்பு, சத்தியம், சாபம் எப்படி இயற்கைக்கு ஒவ்வாத ஒரு விஷயமோ அத்தனையும் அவர் பதிவு செய்வது தான் இவருடைய வேலை. சாமியார், போலி சாமியார் வேலை பூரா இதுதானே. இதைத்தான் யார் செய்கிறா? நம்ம mahavishnu. அது அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய தாய்க்கு அந்த வழியாக போன ஒரு குடுகுடுப்பக்காரன் mahavishnuவே பெருமாளே வந்து பிறப்பார், நீ பெருமாள் பேரை வச்சிரு.
ம்.
குடுகுடுப்பக்காரன் கரு உற்பத்தி யாருக்கு முந்தையே சொன்னாராம் அவங்க அம்மாட்ட. அப்போ அவங்க அம்மா இவர் பிறந்த உன்னையும் கருவே குற்றம், கர்த்தாவின் குற்றம். நீங்கள் கலைஞரை யார் கருணாநிதி யார் சொன்னான்னா நாஞ்சில் மலவரை சொன்னார். கரு உருவாகும் போதே இவர் நித்யானந்தாவாக உருவாயிட்டார். இதுதான் இவருடைய தகுதி. இவரை பொறுத்த வரைக்கும் இந்த mahavishnu இப்போ சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்தில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றி முடித்து நேரம் எங்கே வர்றாருன்னா, நீ சிஓ பட்டு கம்பளம் வரவேற்பு, தோரணங்கள், கொடி, ஆன்மீக பந்தாவில் வர்றார். காவி சட்டை புள்ளியை தவிர, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை தவிர இவருடைய ஸ்டைல் பூரா என்ன? முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை விளைப்பது. ஒரு நான் செய்த குறும்புன்னு பல கோடி ரூபாய் செலவு படம் எடுத்திருக்கார். இந்த படம் எடுப்பதற்கு எல்லாம் எங்கே பணம் வருதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ஆன்மீகத்தில் தான் வருது. இவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராக நாம் தமிழர் நீக்கப்பட்ட வெற்றி குமரன் இவருக்கு நெருங்கிய நண்பர்.
ம்.
இந்த கோதாவில் தான் இவர் எங்கே வர்றாரு? அசோக் நகர் பள்ளிக்கூடத்துக்கு வர்றாரு. அசோக் நகர் பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது சிஓவே இவரை அழைத்து கொண்டு வராரு. அப்போது அந்த முதல பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, அறையில் வச்சு இவரை கேள்விப்பட்டு நல்ல மோட்டிவேஷன், பெண்களுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையாக படித்து பட்டம் பெற்று அதிகாரியாக மாறுவது எப்படி, இதை மட்டும் சொல்லிக் கொடுங்க, தயவுசெய்து உங்களுடைய ஆன்மீகம் உங்களுடைய செக்ஸாலஜியெல்லாம் சொல்லி கொடுத்துடாதீங்கன்னு அந்த அம்மா கெஞ்சுது.
ம்.
ஆடியோ வந்திருக்கு.
ம்.
இவர் மேடையில் உட்கார்றாரு. மேடையில் உட்கார்ந்த பிறகு எல்லா பாவங்களும் புண்ணியங்களும் கர்மாக்களும் முற்பிறவிகளும் பிற்பிறவிகளும் எல்லாம் பரம்பொருளுடைய ஆணையின்படி நடக்குது. உங்களுக்கு எல்லாம் பரம்பொருள் தான் உலகத்தை இயக்குகிறார், கண்காணிக்கிறார். இப்படி சொன்னவனையும் சங்கர்னு ஒரு ஆசிரியர், அவர் கண் பார்வை இல்லாதவர், அவர் பகுத்தறிவில் பிஹெச்டி படிச்சிருக்கார். அவங்க குடும்பத்தில் எல்லாருமே இதே போன்ற பெரிய படிப்பாளிகள்.
ஆனா mahavishnuவோட கல்வி தகுதின்றது 10வது படித்தது தான்.
அவ்வளோதான்.
அவர் போய் அவரை கேட்குறாரு, உங்களுக்கு என்ன தெரியும்ன்றது.
என்ன உன் பேர் என்ன, உன் பேர் என்ன
எதுக்காக அந்த பேர் கேட்குறாரு ஐயா?
ஏன் கேட்குறான்னா அவரை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது.
அந்த அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கா? ம்.
ஏன்னா நீங்கள் இந்த அன்பில் மகேஷ் இவர் கட்டுப்பாட்டில் கல்வித்துறையே இல்லை.
ஆமாம், ஒரு தனியார் பள்ளியில் நடந்தால் இது ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டிருக்காது. ஒரு அரசு பள்ளி, அங்கே போய் இந்த மாதிரி நடந்திருக்கு. அரசு கட்டுப்பாட்டில் இருக்க பள்ளி, இவர் பேசின முன்னாடி வீடியோக்கள் அதெல்லாம் அந்த ஆசிரியர்கள் பார்த்துருப்பாங்களா, பார்த்துருக்க மாட்டாங்களா? இவர் ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைச்சி அதுவும் பேசுகிறாரு, அது ஒரு தப்புன்னு ஒரு ஆண்மகனாக ஒரு ஆசிரியர் எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. அந்த ஆசிரியருக்கு சப்போர்ட்டாக கூட எந்த ஆசிரியரும் பேசாமல் அவரை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இதெல்லாம் எப்படி இந்த அவலம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இந்த அதாவது நம்ம பேசுனா ஒரு வேளை சிஓட கம்ப்ளைண்ட் பண்ணி நம்மளை தூக்கி அந்த அம்மாவை அந்த திருவள்ளூர் மாற்றிட்டாங்க தமிழரசியை.
ஆமாம்.
அப்போ இந்த வாத்தியா இந்த ஆசிரியர் சமூகம் பூராம அநீதியை எதிர்த்து கேட்பதில்லை, அநீதியை எதிர்த்து கேட்பதில்லை. ஏன்? இருக்க வரைக்கும் ஆசிரியர் பணியை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அமைதியாக வாழ்ந்துடணும். சமூகத்தை எதிர்த்து போராடக்கூடியவர்களாக இல்லை. நீங்கள் தமிழாசிரியர்கள்னு தமிழ்நாடு முழுக்க இந்த திமுக அண்ணா திமுக வந்த பிறகு தமிழாசிரியர்களை பூரா எடுத்துட்டான். தமிழ் பட்டைய படிப்பே இல்லை. இப்போது ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, நீட்டு தேர்வில் 2.2% தான் தமிழ் மீடியத்தில் படிக்கிற மாணவன் பாஸ் ஆகிறான். 2%. மீதி 98% இங்கிலீஷ் மீடியம். அப்போ தமிழ் மீடியமும் தமிழ் உணர்ச்சிகளையும் தமிழ் ஆசிரியர்களையும் தமிழையும் ஒழிச்சே விட்டானுவோ இந்த திராவிட இயக்கம். இப்போ mahavishnu வை பற்றி இவ்வளோ பரபரப்பு வந்த பிறகு மதிவதனியை காணோம், தீகா மதிவதனியை காணோம், அருள்மொழியை காணோம், வீரமணியை காணோம். எங்கேயா போயிட்டீங்களா? பகுத்தறிவாளர் தானே நீங்கள். பெரியாருடைய கருப்பு சட்டை போட்டிருக்கீங்கல்ல, கருப்பு உடை அணிஞ்சிருக்கீங்கல்ல, இந்த அரசாங்கமே RSS அரசாங்கமாக மாறி போச்சு. பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் காமாட்சி mahavishnu கொண்டு வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் காம உலகத்தை அடைந்தால்தான் ராம உலகத்தை அடைய முடியும்னு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு. இந்த ஸ்பீச்சுக்காயா இந்த தமிழ் சமூகம் ஏங்கி கிடக்கு? தமிழ் கல்வி கற்றோர் சபை ஏங்கி கிடக்கு. எங்கேயா போனீங்க எல்லாம்? கருப்பு சட்டை மதிவதனியே காணாம், திண்டுக்கல் போயிடுச்சு அந்த அம்மா. அருள்மொழி சேலம் போயிடுச்சு, வீரமணி கடலூர் போயிட்டார். வேறு யார் இதை கேட்பது? ஐயா சுபவீ எங்கே இருக்கார்? அவர் காரைக்குடி போயிட்டார். சொந்த ஊர் இதெல்லாம் உங்களுக்கு. அதனால் மதிவதனி ஊர், சாரி பழனி, என்னுடைய நண்பனுடைய மக தான். இப்போ திமுகவை தூக்கி பிடிப்பது தான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அது பேசாமல் RSS தூக்கி பிடிங்களே. காமாட்சி RSS தான். காமாட்சி செய்கிற வேலையை கூட இந்த கும்பல் பண்ண முடியல, கருப்பு சட்டை கும்பல் பண்ண முடியல. ஆனால் எதிர்த்து பேசினா டிரான்ஸ்ஃபர் போடுறது கெட்டு போயிடும். யாருக்கிட்ட போய்?
மகேஷ்ட போய் ஆசிரியர் பயிற்சி டிரான்ஸ்போர்ட்டு வாங்குறதுக்கு கெட்டு போயிடும். இந்த பள்ளி கல்வித்துறையில் நீங்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது? சிவராமன் என்ற போலி என்சிசி அதிகாரி தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற கல்லூரி பள்ளி பூரா போயிருக்கான். போய் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், 13 வயசு பையன் பொண்ணை ராத்திரி 3 மணிக்கு எழுப்பி கூட்டி கொண்டு போய் பாலியல் வல்லுறவு செய்கிறான்னா இவர் போலி அதிகாரி இப்போ தான் அமைச்சருக்கு தெரியுது. அவன் கிருஷ்ணகிரி தருமபுரியில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடம் காலேஜ் பூரா போய் அவனுக்கு எது பிடித்த பெண்களை பூரா கற்பழிச்சிருக்கான். அப்போ மகேஷ் பொய்யாமொழிக்கு இந்த அமைச்சர் பதவி தேவையா? உதயநிதிக்கு பேசாமல் பிஏவை போயிடலாமே, உதயநிதிக்கு பொட்டியை தூக்கிட்டு போயிடலாமே? உதயநிதி எங்கெங்கே போகிறாரோ அவருக்கு அறிவிக்கப்படாத உதவியாளராக கார் டிரைவராக மாறிக்கலாமே. அமைச்சர் பதவி ஒரு கேடா? இந்த நாட்டில் எவ்வளோ கொடுமை நடக்குதுங்க. அந்த சிவராமங்கிற அந்த நாம் தமிழர் 13 வயசு பெண்ணை ராத்திரி 3 மணிக்கு தட்டி எழுப்பி கொண்டு போய் கெடுத்திருக்கான். நீங்கள் கொலை செய்ய முயற்சிச்சிருக்கான். இது போன்ற பல பெண்களை பாலியல் ரீதியாக அவன் கெடுத்ததனுடைய விளைவு எழுப்பி வச்சு செத்தே போயிட்டான்.
ம்.
ஏன்னா வழக்கு வந்துகிட்டே இருக்கும். 100 வழக்கு வந்தால் இந்த ஆட்சி மீது அவ பேர் வந்துடும். 100க்கும் மேற்பட்ட பெண்களை அவன் இத்தனை ஆண்டு காலம் சர்வீஸில் அவன் செய்த பாலியல் புகார் பூரா ரெக்கை கட்டி பறக்கும். mahavishnuவுடைய வேலை இதுதான். இந்த நான் செய்த குறும்புன்னு ஒரு பெரிய திரைப்படம் எடுத்திருக்காரு.
ம்.
இந்த திரைப்படத்துக்கு கண்டிப்பாக பல கோடிகள் செலவு செய்யப்பட்டிருக்கும். இந்த பல கோடி ஏது இவனுக்கு? காயகல்பம், செக்ஸு காயகல்பம், செக்ஸு லேகியம் விற்கக்கூடிய இந்த நபரை, அதாவது இவர் கிளாஸ் எடுத்த உடனேயும் பெண்கள்லாம் அழுகிறாங்க, மனவசியப்படுத்திட்டான். என்ன நீ அழகா இல்லையா, நீ போன ஜென்மத்தில் தப்பு பண்ணியிருக்க. அந்த சங்கர் ஆசிரியர் சண்டை பிடிக்கிறாரு. பெண்கள் பூரா யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இந்த மோசடி பேர் வழி mahavishnu சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மோசடி ஆசிரியர் பக்கம் அந்த பெண்கள்லாம் போகாமல் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க?
mahavishnu ஆதரவு.
மகா. அப்போ அரை இவனை பற்றி ஓவர் பில்டப் கொடுக்கப்பட்டிருக்கு.
இவர் ஒரு பெரிய அதிகாரம் மாதிரி காட்டிக்கிறது.
இவர் மிகப்பெரிய ஆன்மீகவாதி, இவர் பெரிய பரம்பொருளை இவர் தான். அதான் சொல்லிட்டாரு, பெருமாளை வயிற்றுல வந்து பிறப்பான்னு சொல்லி மோடி சொன்னதை போல நான் தான் கடவுள், நான் கடவுள்.
நான் தான் கடவுள்னு சொல்லியிருக்காரு.
அப்போது இது போன்ற மோசடி நபர்களை எப்படி இந்த பள்ளி நிர்வாகம், சைதாப்பேட்டையும் சரி அசோக் நகரும் சரி, விட்டா அசோக் நகரில் இருந்து நீங்கள் அமைச்சகரை வரைக்கும் அண்ணா நகர் வரைக்கும் போயிருப்பார். இவரை ஏன் இந்த அரசாங்கம் கைது செய்யலை? அனுமதித்த சிஓவை ஏன் சஸ்பெண்ட் செய்யலை?
அதுதான் என் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாருன்னா, எதிர்ப்பு அதிகமானதால் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் ஏரியாக்குள்ளே வந்திருக்க, வந்து என் ஆசிரியர் நீ கேள்வி கேட்டு போயிருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஒரு மிரட்டல் தோணியில் அன்பில் மகேஷ் ஒரு பேட்டி அளிக்கிறார். அதுக்கு வந்து சவால் விடும் தோணியில் ஒரு 8 மணிக்கெல்லாம் ஒரு லைவ் ஒன்று வர்றாரு. நான் எங்கேயோ ஓடு வழியில் mahavishnu சொல்கிறேன், நான் லண்டனில் தான் இருக்கேன், நாளைக்கு நேரில் வந்து கல்வித்துறை அமைச்சரை நேரில் பார்த்து நான் பேசுவேன்றார். அவருக்கு அந்த தைரியம், நம்ம செஞ்ச தப்புன்னு கூட தெரியாத அளவுக்கு அவருக்கு அந்த தைரியம். தமிழ்நாட்டை தாண்டி அவருக்கு அதிகாரம் இருக்குங்களா பெரிய இடத்துல?
இல்லை, அது அந்த காமாட்சி ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர் அந்த அம்மா, அவர் தான் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர். அப்போ ஆர்எஸ்எஸ்ஸையே பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக போட்டிங்கன்னா, அதாவது புத்தக கமிட்டி, இந்த கமிட்டியில் ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்த பல பேர் உள்ளே வந்துட்டாங்க. இதற்காக அந்த ஆசிரியர் குழுவில் இருந்த ஒருவர் ரிசைன் பண்ணிட்டு போகிறார். அரசு நியமித்த ஒருவர் ஜவஹர் நேசன், எனக்கு வேலையே வேண்டாங்க, சுற்றி ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்குது, நான் எப்படிங்க வேலை பார்க்க முடியும்?
ம்
பிற்போக்குத்தனமான ஆட்களை நீங்கள் கமிட்டியில் போட்டீங்க. கமிட்டி பாண்டே சொன்ன கமிட்டி யார்?
ம்
ஆர்எஸ்எஸ் பாண்டே, ஆர்எஸ்எஸ்க்கான பிரச்சாரகரர். நீங்கள் பத்திரிகையாளர் பாண்டே எழுதி கொடுத்து மகேஷ் பொய்யாமொழி போடுறாருன்னா இது உண்மையாகவே திமுக அரசா, இல்லை ஏதாவது யூபியில் இருக்கிற ஆதி யோகித்தனா அரசா? இது பிஜேபி அரசா திமுக அரசா?
முதல்வர் கவனத்துக்கு இதெல்லாம் செல்லுதா இல்லையா?
முதல்வர் தான் இப்போ அமெரிக்காவில் இருக்கார், முதலீடுகளை சேர்த்துட்டு இருக்காரு. அங்கே முதலீடுகளை சேர்ப்பதற்குள் இங்கே வாக்கு வங்கி முதலீடே போயிடும். வாக்கு வங்கி முதலீடு ஜீரோவுக்கு போயிடும். தமிழக மக்களை பொறுத்தவரை தமிழக மக்கள் ஒரு பெரியார் சிந்தனையை, பெரியார் கொள்கைகளை, மூட நம்பிக்கைகளை, பகுத்தறிவை இந்த மண் விளைத்திருக்கு. தமிழ்நாட்டிலே முதல் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் தமிழ்நாடு தான். முதல் மருத்துவக் கல்லூரி இன்றைக்கி ஏறக்குறைய அதிகமான மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாடு தான். இப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலம். இந்த வழிகாட்டுகிற மாநிலத்தில் இந்த mahavishnuவை போன்ற போலி நபர்கள், போலி நித்யானந்தாக்கள் பல கோடி பல கோடிகளில் ஆன்மீகத்தை விதைத்து ஆர்எஸ்எஸ்ஐ வளர்த்தக்கூடியவர்களை எப்படியா பள்ளிக்கூடத்தில் விடுறீங்க?
பள்ளிக்கூடத்தில் அடிப்படை கல்விக் கொள்கைகளை நீங்கள் பெரியார் சித்தாந்தங்களை வளர்க்க முடியாத நீங்கள் திருப்பூரில் ஜெய்வாய் பாய் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு, ஏறக்குறைய 2000 3000 மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பெண் ஏன் அடிமையானால் ஒரு புத்தகத்தை நீங்கள் 2000 புத்தகத்தை அடித்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் கொடுத்ததுக்கு பின்னாடி RSS ஆட்கள் அங்கே உள்ளே போகிறான். போய் 2000 புத்தகங்களும் கொளுத்தப்படுகிறது. அந்த புத்தகத்தை அந்த மாணவிகள் கொடுக்க சேர்த்த முடியல. இது திமுக அரசா? திமுக அரசா பிஜேபி அரசா?
திமுக தவிர்க்கலாம் கூட மற்ற திராவிட கட்சிகளும் இருக்காங்க. அவங்களும் இதுக்கு எந்த எதிர்ப்பும் அந்த அளவுக்கு தெரிவிச்ச மாதிரி எதுவுமே தெரியல.
இல்லை, திமுகவை தவிர வேற எது? திராவிட வீரமணிக்கு சொல்கிறீங்களா?
ஆமா.
வீரமணி தான் திமுகவுக்கு ஜால்ரா தட்டுவதிலே தன்னுடைய காலத்தை முறை முடிச்சிட்டார்.
ம்.
முத்தமிழ் முருகன் மாநாடு ஏன் நடத்துறீங்கன்னு கேட்குறாரு வீரமணி. mahavishnu கூட்டத்தை ஏன் நடத்துறீங்கன்னு கேட்கலையே. வீரமணியுடைய அருள்மொழியும் கேட்கல, மதிவதினையும் கேட்கல, வீரமணியும் கேட்கல. கூடிய விரைவில் பெரியார் திடலுக்குள் கடந்த காலம் நடந்தது, அல்லலுயா நடந்தது. அதே போல் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரசியல் ஆன்மீகம் பேரில் RSS கொள்கைகளை பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடமா பெரியார் திடல் வெகு விரைவில் மாறப்படும். வீரமணிக்கு பிறகு அவருடைய மகன் அன்புராஜ் RSS பிரச்சார மேடையாக பெரியார் திடல் பயன்படுத்துகிற காலமும் வரும். அறிவாலயம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலத்திலேயே மகாவிஷ்ணுகளை ஒழிக்கவே முடியல, மகாவிஷ்ணுகளை நீங்கள் எதிர்க்கவே முடியல. எங்கே வந்துட்டான் mahavishnu? பள்ளிக்கூடம் வரைக்கும் வந்துட்டான். பொது மேடை அமைச்சு டிவியில் யூடியூப்பில் போதிக்கிற அளவுக்கு வந்துட்டான்னா திமுகவும் திராவிட இயக்கம் வலுவிழந்து போச்சு.
போதிக்கிற அளவுக்கு ஒரு ஆள்.
திமுகவும் திகவும் பெரியார் கொள்கையெல்லாம் மறந்துருச்சு. அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை என்ற நிலைமை இப்போ எது எப்போ தெரியுதுன்னா, மாணவர்கள் மாணவிகள் நீங்கள் mahavishnu சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆசிரியர் சப்போர்ட் பண்ணல.
ம். ம்.
அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது மாணவிகளை கை தட்டுறாங்க.
எதிர்த்து கேட்ட சங்கர், எதிர்த்து கேட்ட அந்த ஆசிரியருக்கு எந்த ஆதரவும் இல்லை.
போலி ஆதரவு இல்லை. அவர் அந்த ஆசிரியர் கண் பார்வையற்றவர், பகுத்தறிவில் டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கார். அவர் போராடுகிற பொழுது ஒட்டுமொத்த மாணவர் சமூகம், மாணவிகளும் ஆசிரியர்களும் யாருக்கு பின்னாடி இருக்கணும்? அந்த பகுத்தறிவுக்கு பின்னாடி இருக்கணும். பகுத்தறிவில் டாக்டரேட் பண்ணியிருக்கிற சங்கருக்கு பின்னாடி இருக்கணும். ஆனால் யாருக்கு பின்னாடி இருக்காங்க? காம உலகத்தை வென்றவன் தான் ராம உலகத்தை அடைய முடியும் சொல்லுகிற இந்த போலி mahavishnu க்கு பின்னாடி நிற்கிறாங்க. இப்போ நான் செய்த குறும்பு அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதில் பல சர்ச்சைகள் வரப்போகுது.
என்னென்ன குறும்பு செஞ்சிருக்காருன்னு வெளியே தெரியும்.
எந்தெந்த ஸ்கூலில் என்னென்ன குறும்பு செஞ்சுருக்காரு இதெல்லாம் அந்த படத்தில் வரும். இதுதான் அவருடைய ஆன்மீக பணி. இந்த ஆன்மீக பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பேன். நான் லண்டனில் இருக்கேன், நேரடியாக வந்து அமைச்சரை பார்க்குறேன், இப்படி நேரடியாக சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு தெம்பு திராணி இருக்குன்னா கண்டிப்பாக திமுக அரசு பலவீனமாக இருக்கிறது, பள்ளி கல்வித்துறை பலவீனமாக இருக்கிறது. நீங்கள் சிவராமன், mahavishnu போன்ற பல நபர்கள் இந்த பள்ளி கல்வித்துறையை எடுப்பார் கைப்பிள்ளையை போல தங்களால் உபயோகப்படுத்தி கொள்ள முடியுங்கிற நிலைமை யதார்த்தமாக இருக்குது. இதை அவசரகால போர்க்கால நடவடிக்கையாக இந்த மாணவர் சமூகத்தை மீட்டெடுக்கவில்லை என்றால் ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி இந்த பள்ளி கல்வித்துறை செல்லும் என்பதற்கான உதாரணம் தான் இந்த mahavishnu வை போன்ற மோசடி பேர்வழிகள் பள்ளிக்குள் வந்து சேர்ந்து மாணவர்கள் மாணவிகளுடைய சிந்தனையில் விஷத்தை, உறுதுளி விஷத்தை, ஒரு மாணவனும் மாணவி அழகா இல்லைன்னா அவர்கள் போன முற்பிறவியில் செய்த பாவம், புண்ணியம், முற்பிறவி, பிற்பிறவி, கர்மா எல்லாம் அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயத்தை மாணவ மாணவிகளிடம் ஏற்படுத்துகிற ஒரு அபாயகத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
mahavishnu பற்றியும் நேற்று நடந்த அவலத்தை பற்றியும் பல தகவல்களை சொன்னீங்க. தொடர்ந்து mahavishnu வோட சர்ச்சைன்றது என்ன முடிவில் முடியுதுன்னு பார்ப்போம். நேரம் அளித்து பதில் தந்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.